ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. நம்ம டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை அழுத்துங்க.
ஸ்ரீ குருப்யோ நம. ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமோ நம. ஆதித்யாதி நவகிரகங்களையும் அம்மையப்பனாக விளங்கக்கூடிய தையல் நாயகி அம்பாசமேத வைத்தீஸ்வர வைத்தியநாத பெருமானுடைய திருவடிகளையும் என்னுடைய குருநாதரையும் வணங்கி உலகம் முழுவதும் வாழக்கூடிய நண்பு பக்தர்களே, ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள். ஆகஸ்ட் மாதம், இந்த ஆகஸ்ட் மாதத்தில் ரெண்டு கிரக சேர்க்கை ரொம்ப முக்கியமானதாக கருதப்படுகிறது. ஒன்று குருவோடு சுக்கிரன் இணைவு. ரெண்ட குருவும் தேவகுருவும் அசுர குருவும் பார்த்தீங்கன்னா மிதுன ராசியில் கனெக்ட் ஆகுறாங்க. மிதுன ராசி என்பது ஏற்கனவே நாராயணனுடைய வீடு, அதாவது பெருமாளுடைய வீடு. பாற்கடலில் பள்ளி கொண்டிருக்கக்கூடிய பெருமாள் அவர் பார்த்தீங்கன்னா அயனசயன ஸ்தானம். அதோடு மட்டுமல்லாது ரொம்ப அமிர்தத்தை அதிகமாக வச்சிருக்கக்கூடிய ஒரு இடம். அப்போ தேவாதி தேவர்களுக்கெல்லாம் பிடிச்ச இடம். இதெல்லாம் நம்ம அப்படி கணக்கீடு செய்கின்ற பொழுது தேவகுருவும் அசுர குருவும் பெருமாளுடைய வீடாக இருக்கக்கூடிய அந்த மிதுன ராசியில கனெக்ட் ஆகுறாங்க. அப்போ நிச்சயமா இதனால 12 ராசி அன்பர்களுக்குமே கூட நீங்கள் யாராக இருந்தாலும் நிச்சயமா பொருளாதாரத்தில் ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்பட போகுது. மெயினாக பணம்னு சொன்னால் அவர் குரு தான். அதை வாங்கி கொடுக்கக்கூடியவர் தான் சுக்கிரன். இந்த சுக்கிரன் அஸ்தங்கமாகி இருக்கக்கூடாது, வக்ரமாகி இருக்கக்கூடாது, ராகு கேது சனி போன்ற கிரகங்களில் அல்ல அவங்களுடைய நட்சத்திரங்களில் போய் சிக்கலில் மாட்டிக்கக்கூடாது, 6, 8, 12 மறையக்கூடாது. அப்போ இந்த மாதிரியெல்லாம் எதுவுமே இல்லாமல் இந்த முறை சுக்கிரன் சுபத்துவமாக குருவுடைய வீட்டில், சாரி புதனுடைய வீட்டில் குருவோடு இணைகிறார். பார்த்தீங்கன்னா சனியுடைய பார்வை இல்லை, ராகுவுடைய மாறாக ராகுவுடைய பார்வை தொடர்பு மட்டும் அங்கே ஏற்படுகிறது. அப்போ நிச்சயமா அந்த ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்தவரையில் பெரிய அளவில் பணப்புழக்கம் இருக்க போகுது. ஒரு சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னாக்கா மிகப்பெரிய முடிவுகள் எல்லாம் எடுப்பாங்க. இந்த பணத்தை வச்சு அவங்க ஒரு பெரிய சமாதானம் பேசுறது, அல்லது ஒரு பெரிய வம்பு வழக்கு ஆர்கியூமெண்ட் நடந்துக்கிட்டு இருக்கு, செட்டில்மெண்ட் பண்ணுறது. செட்டில்மெண்ட்டுங்கிற வார்த்தை இங்கே பொருந்தும். அப்போ பணத்தை வச்சு நிறைய செட்டில்மெண்ட் இங்கே நடக்க போகுது இந்த ஆகஸ்ட் மாதத்தில். முடியாத சில விஷயங்களை கூட அல்லது முடியாத பல விஷயங்களை கூட பணத்தை கொண்டு முடிக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பு ஏற்படுகிறது. அதே போல் ராகு சம்பந்தப்பட்டதால அந்த வெளிநாட்டில் செய்யக்கூடிய பிஸ்னஸ்ஸு இல்லை வெளிநாட்டில் செய்யக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட்ஸு, அந்த அவால பணங்கள்லாம் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, பெரிய பெரிய மணி லாண்ட்ரி, அது போன்ற பெரிய டிரான்சாக்ஷன்ஸ்லாம் கூட நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. குறிப்பாக வெளிநாட்டில் பிஸ்னஸில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கோ இல்லை வெளிநாடுகளுக்கு போவதற்கோ இல்லை வெளிநாட்டில் போயிட்டு தொழில் தொடங்குவதற்கோ இல்லை வேலை வாய்ப்புகளுக்கோ கூட இந்த ஆகஸ்ட் மாதம் நிறைய வாய்ப்புகளை ஏற்படுத்துகிறது. இன்னும் சொல்ல போனாக்கா வெளிநாட்டு தொடர்புகள் அதிகமாக கிடைக்கும், அல்லது புதிய வெளி மனிதர்களுடைய தொடர்புகள், ஒரு நல்ல ஒரு ஹையர் லெவலில் இருக்கக்கூடிய ஒரு பிஸ்னஸ் மேனாக இருப்பாங்க. ஏற்கனவே அவங்களுக்கு பிஸ்னஸில் நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். ஸோ அவங்க உங்களோட சேர்ந்து ஏதாவது பண்ணுற மாதிரி இல்லை, நீங்கள் புதுசாக அவங்களோட டைப் வச்சுக்கிட்டு பிஸ்னஸ் பண்ணுற மாதிரியான வாய்ப்புகள்லாம் கூட, தொழில் வாய்ப்புகள், பிஸ்னஸ் சான்சஸ் எல்லாம் இந்த ஆகஸ்ட் மாதம் ஏற்பட போகுது. அதே போல் நீண்ட நாள் ஆசைகள் எல்லாம் கூட நிறைவேறக்கூடிய கால நேரம். ஸோ இதெல்லாம் அந்த குரு சுக்கிரன் மற்றும் ராகுவுடைய தொடர்பு வச்சு நாம் சொல்கிறோம். அதே போல் இந்த ஆகஸ்ட் மாதம் செவ்வாய் பகவான் இடமாற்றம் அடைந்திருக்கிறார். செவ்வாய் பகவான் கன்னியில தங்கியிருக்கிறார். அப்போ இதெல்லாம் மனசில் வச்சுண்டு 12 ராசி அன்பர்களுக்கும் ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் என்ன மாதிரியெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்த்துடலாம் பாருங்க. அன்பார்ந்த மகர ராசி நேயர்கள், மகர ராசி நேயர்களே, அற்புதமான கால நேரம். காலமும் நேரமும் மகர ராசி அன்பர்களுக்கு அனுகூலமாக உள்ளது. சப்போர்ட் பண்ணக்கூடிய வகையில் அமைகிறது. எப்படி உற்றார் உறவினர்கள் இருந்து ஒரு தாய் தகப்பன் போல அல்லது ஒரு மனைவியைப் போல, ஒரு உடன் பிறந்தாரை போல உங்க ராசிநாதன் சனி பகவான் 3ஆம் இடத்துல வக்ரகதி அடைந்திருக்கிறார். ஆனா பாருங்க, ராசிக்கு 7வது வீட்டுல 8ஆம் அதிபதி அதிர்ஷ்டத்தை தரப்போகிறார். ஏழுக்குடைய சூரியன் மகர ராசி அன்பர்களே, நீங்க மகர ராசியாக இருந்தாலும் மகர லக்னமாக இருந்தாலும் ஏழுக்குடைய சூரியன் எட்டுக்குடைய சூரியன் 7ஆம் இடத்தில் அமைந்திருக்கிறார். இது ஒரு மிகப்பெரிய யோகம், அதிர்ஷ்டம், மறைமுகமான அதிர்ஷ்டம், வெளியில தெரியாத, வெளியில சொல்ல முடியாத அதிர்ஷ்டம். எப்படிங்க அந்த காசு வந்தது? நான் சொல்றேன் பார்க்கலாம். வந்துதா உன் கடன் பிரச்சனை தீர்ந்து அதோட விடு, அதெல்லாம் கேட்காத. மறைமுகமான வெளியில சொல்ல முடியாத அதிர்ஷ்டமாக இது அமைய போகுது. இன்னொன்னு சொல்லவா மகர ராசி அன்பர்களே, வெளியில சொல்ல முடியாத ஒரு சில கஷ்டங்கள் உங்களுக்கு இருக்கும். அது பெண்கள் பிரச்சனையாக இருக்கலாம், குடும்ப பிரச்சனையாக இருக்கலாம், கடன் பிரச்சனைகளாக இருக்கலாம், ஏமாற்றங்களாக இருக்கலாம், அல்லது ரொம்ப சீக்கிரட்டாக ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கலாம். சாமி நான் கொஞ்சம் கடன் வாங்கிட்டேன், வீட்டில் சொன்னால் திட்டுவாங்க, வீட்டுக்கு தெரியாது. எத்தனையோ பெண்கள், இப்போ குடும்ப பெண்களே சொல்கிறாங்க, எங்கள் வீட்டுக்காரர் தெரியாதுங்க சாமி, நான் இந்த மாதிரி ஒரு 50 லட்ச ரூபா 20 லட்ச ரூபா வாங்கி கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்கிறவங்களா இருக்காங்க. அப்போ வெளியில் சொல்ல முடியாத பிரச்சனைகள் இருக்கா? அது கடனாக இருக்கலாம், ஏமாற்றங்களாக இருக்கலாம், வேலை பிரச்சனைகளாக இருக்கலாம், வேலை பளுவாக இருக்கலாம், தொழில் நஷ்டங்களாக இருக்கலாம், இல்லை முதலீடுகளாக இருக்கலாம், இடப்பிரச்சனைகளாக இருக்கலாம். வெளியில் சொல்லலை, நான் வெளியில் சொல்ல சாமி, என் வீட்டுக்கு தெரியாது, அப்பாவுக்கு தெரியாது, அம்மாவுக்கு தெரியாது, மனைவிக்கு தெரியாது, கணவனுக்கு தெரியாது. இந்த மாதிரி மறைமுகமான பிரச்சனைகள், வெளியில சொல்ல முடியாத பிரச்சனைகள் மகர ராசி அன்பர்களே இருக்குமேயானால் அந்த மறைமுகமான பிரச்சனைகள் சரியாகும். ஏன்னா எட்டுக்குடையவன் 7ல சூரியன் பார்க்குறாரு. இதை ஜெயிக்க முடியுமா சாமி, நம்ம கண்டிப்பாக இதை சரி பண்ண முடியுமா சாமி அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக கவலை வேண்டாம். மகர ராசி அன்பர்களே, ஜெயிக்கக்கூடிய காலம். இதெல்லாம் உண்டு, ஜெயிக்கலாம், பெரிய விஷயமே கிடையாது, வெற்றி உண்டு. அப்போ எட்டாம் அதிபதி ஏழில் அமையும் போது மறைமுகமான பிரச்சனைகள், வெளியில் தெரியாத பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அது பிளாக் மேஜிக்காக இருக்கலாம், செய்வினை கோளாறுகளாக இருக்கலாம், பெரிய பெரிய திருஷ்டிகளாக இருக்கலாம், பெரிய பெரிய திருஷ்டிகளாக இருக்கலாம். மெயினாக பிளாக் மேஜிக் சம்மந்தப்பட்டது செய்வினை கோளாறுகளாக இருக்கலாம். அப்போ அந்த மாதிரியான மறைமுகமான பிரச்சனைகள் இருந்தாலும் அவையும் சரியாவதற்கான அற்புதமான மாதமாக இந்த மாதம் அமைகிறது மகர ராசி அன்பர்களே. அதே போல குடும்ப பிரச்சனைகள் தீரும், குடும்பத்தில் மகிழ்ச்சி, பிரிந்த உறவுகள் ஒன்று சேருதல், குடும்பத்தில் ஒற்றுமை. அதே போல் மாணவ செல்வங்களுக்கு சிறப்பான மாதம். ஏதாவது ஒரு எக்ஸாம் எழுதுகிறாங்க, நீட்டு அல்லது வந்து ஜெஇ அது போன்ற அரசாங்க தேர்வுகள், குரூப் எக்ஸாம்ஸு, ஜாப் ரிலேட்டடாக ஒரு என்ட்ரன்ஸ் எழுதுகிறாங்க, இல்லை ஒரு ஹையர் ஸ்டடீஸ்க்காக ஒரு என்ட்ரன்ஸ் எழுதுகிறாங்க, ஒரு எக்ஸாம் எழுதுகிறாங்க. கல்வியில் சிறந்து விளங்குவீர்கள். மாணவ செல்வங்களுக்கு அற்புதமான மாதம். சூரியன் புதன் 7ஆம் இடத்துல. அதே போல் உணவு சம்பந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடியவங்க, கனிம வளங்கள் சம்பந்தப்பட்ட ஹோட்டல் இண்டஸ்ட்ரியாக இருக்கலாம், டிரான்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, டூர்ஸ் அண்ட் டிராவல்ஸ் நடத்தக்கூடியவங்க, ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் நடத்தக்கூடியவங்க, இவங்களுக்கும் இந்த மாதம் சிறப்பை தரக்கூடியதாக ஆகஸ்ட் மாதம் ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட்டுக்கெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். டிரான்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, டூர்ஸ் அண்ட் டிராவல்ஸ் நடத்தக்கூடியவர்கள், கல்வி நிறுவனங்கள், ஸ்கூலு, டியூஷன் சென்டரு, அப்புறம் வந்து கல்வி நிறுவனங்கள், உள்நாடு வெளிநாடு எங்கே இருந்தாலும் சரிதான், எல்கேஜிலேருந்து ப்ரீகேஜிலேருந்து இப்போலாம் இதுவே வந்து போச்சு உங்களுக்கு. ப்ளே ஸ்கூலில் ஆரம்பித்து காலேஜஸ் வரையிலும் யூனிவர்சிட்டி வரையிலும். அப்போ நீங்கள் கல்வித்துறைக்கு சிறப்பான மாதமாக அமைகிறது. அதில் இது என்ன உங்களுக்கு கடன் பிரச்சனைகள், ஸ்கூல் நடத்த முடியல, காலேஜ் நடத்த முடியல, ஃபண்டு டிமாண்ட் இருக்குது, ரொம்ப சட்ட சிக்கலில் இருக்க சாமி, எனக்கு அர்ஜென்ட்டாக ஒரு 25 கோடி வேணும். எப்படி அர்ஜென்ட்டாக எனக்கு ஒரு 25 கோடி வேணும், ஏன்டா 500 கோடி ரூபாய்க்கு சொத்து இருக்குது. இந்த மாதிரியெல்லாம் சொல்லக்கூடிய காலேஜஸ்லாம் நம்ம பார்க்குறோம். அருகாமையில் இருக்கக்கூடியவங்க அவங்க அப்படி தான் சொல்கிறாங்க. அந்த மலையில் இருக்குது, இந்த மலையில் இருக்குது, எங்களுக்கு இடம் கிட்டத்தட்ட ஒரு 800 ஏக்கர் இருக்குங்க சாமி, ஆனால் எனக்கு கையில் இப்போ அர்ஜென்ட்டாக 25 கோடி வேணும். யார்? மகர ராசி என்பவர் சொல்கிறார். ஒரு காலேஜஸ் வச்சு நடத்துகிறாங்க, சரி பண்ணி கொடுக்குறோம். அப்போது மகர ராசி என்பவர்களே அந்த மாதிரி கல்வி நிறுவனங்களை வச்சு நடத்தக்கூடியவர்கள், டியூஷன் சென்டரு, டீச்சர்ஸு, அட்வொகேட்டு, யாரெல்லாம் வாயை வச்சு பிழைக்கிறவங்களோ அதெல்லாம் புதனுடைய காரகத்துவம். டப்பிங் ஆர்டிஸ்ட்டு, கவிதை எழுதக்கூடியவர்கள், ஸ்டோரிஸ் எழுதக்கூடியவர்கள், டைரக்டர்ஸு, அப்போது சினிமா துறையாக இருக்கலாம், கல்வி நிறுவனங்களாக இருக்கலாம், அட்வொகேட்டுகளாக இருக்கலாம், ஆடிட்டர்ஸு, கணக்கு புதன் தானே அவங்களும். இந்த மாதிரியான தொழில் செய்யக்கூடியவர்கள் இவங்க எல்லாருக்குமே கூட இந்த ஆகஸ்ட் மாதம் கை கொடுக்கும். குறிப்பாக ஆடிட்டர்ஸு, அட்வொகேட்ஸு, ஜட்ஜஸ் மற்றும் சினிமா துறையை சார்ந்தவர்கள், இவங்க எல்லாருக்குமே கூட இந்த ஆகஸ்ட் மாதம் அதிர்ஷ்டமான மாதமாக அமைகிறது. அதே போல் இன்சூரன்ஸு, மார்க்கெட்டிங், அவங்களும் வாயை வச்சு தான் பிழைக்கிறாங்க. கால் சென்டர்ஸில் இருக்கக்கூடியவங்க, கால்ஸ் பேசக்கூடியவர்கள், அந்த சென்டர்ஸ் வச்சு நடத்தக்கூடிய அந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, சின்ன சின்ன IT business பண்ணக்கூடியவர்கள், புரியுதுங்களா? அதே போல் பேங்க் செக்டர்ஸு, லோனு, ப்ரைவேட் பேங்காக இருக்கலாம், கவர்மெண்ட் பேங்காக இருக்கலாம், அந்த மாதிரியான பேங்க் செக்டரில் ஒர்க் பண்ணக்கூடியவர்கள். அப்போ நீங்கள் யாராக இருந்தாலும் கவலை வேண்டாம் எனதருமை மகர ராசி அன்பர்களே, இந்த ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கும் சிறப்பான மாதமாக அமையப்போகிறது. இது வளர்ச்சிக்கான மாதம். குரு சுக்கிரன் சேர்க்கை எங்க ராசிக்கு 6ஆம் இடத்துல குரு சுக்கிரன் 6இல் மறைவு. ஃபினான்ஸ் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, பணங்காசு குடுக்கல் வாங்கல ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், மெயினாக ஃபைனான்ஸ் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, ப்ரைவேட் செக்டராக அவங்க இருக்கலாம். அவங்க எல்லாருக்குமே கூட இந்த மாதம் சிறப்பான மாதமாக அமைகிறது. திருமண யோகங்கள், காதல் திருமணங்கள் இதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. காதல் கைகூடும். வெளியில தெரியாம, சொசைட்டில தெரியாம பழகக்கூடியவங்க, அதாவது திரைமறைவாக ஒருத்தருக்கு ஒருத்தர் பழகக்கூடியவர்கள், அந்த மாதிரியான காதல் உறவுகள் எல்லாம் கூட வலுப்பெறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. பிரிந்த உறவுகள், நல்லா பழகிட்டு இருந்தோம், நல்லா பேசிட்டு இருந்தோம், பிரிஞ்சிட்டோம் சாமி நாங்கள் அந்த மாதிரிலாம் சொல்லக்கூடியவர்கள், அரசு அதிகாரிகளாக இருக்கலாம், வேலை செய்கிற இடத்துல, தொழில் செய்கிற இடத்துல அந்த மாதிரியான பழக்க வழக்கங்கள் இருக்குமே ஆனால் அந்த பிரிந்த உறவுகள்லாம் கூட மீண்டும் ஒன்று சேருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதெல்லாம் என்ன வசியமாக இருக்கலாம், பிளாக் மேஜிக்காக இருக்கலாம், அந்த மாதிரிலாம் பிரிந்திருப்பார்களே ஆனால் அதெல்லாம் கூட மீண்டும் சேருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ இதுதான் விஷயம். உங்களுடைய கேள்வி என்ன, உங்களுக்கு என்ன நடக்கணும், உங்கள் கேள்விக்கு உங்கள் பிறப்பு ஜாதகம் தான் பேசும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய ஜெய் வராகி.